செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சென்னக்குப்பம் ஊராட்சியில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டியன் மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். அதில் ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் பூங்காவனம், ஊராட்சி உதவி செயலர் ஆரிப் உட்பட பலர் உடனிருந்தனர்.
பற்றி விவாதிக்கப்பட்டது. அதாவது வேலை இல்லாத இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வந்து எங்களுக்கு வருது. ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள் 2 ஆண்டுகள் முடிவுற்ற பிறகு மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று பேசப்பட்டது. ஏன்னா போன வருஷம் தான் மாற்றிருக்கோம், இதோட அடுத்த வருஷம் தான் மாற்றுவோம். அப்புறம் வந்து பிஎல்எஃப் எஸ்ஹெச்ஜி உள்தணிக்கை முடிக்காத எஸ்ஹெச்ஜி விரைவில் முடிக்க வேண்டும். பிஎல்எஃப் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். எஸ்ஹெச்ஜி வந்து இன்னும் ஒரு 4-5 குரூப் வரல, அவங்க எல்லாரும் முடிச்சு வனிதா கிட்ட கொடுத்துருங்க. அப்புறம் வந்து சென்னக்குப்பம் ஊராட்சியில் முதியோர் குழு அமைக்க சிஎஸ்டின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, சிஆர்பின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, எல்ஹெச்சிசிஆர்பின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து 7 பேரோ இல்லை 10 பேரோ கொண்ட ஒரு முதியோர், அதாவது 60 வயதுக்கு மேல் உள்ள அவங்கள வந்து ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு வந்து 15,000 வந்து வாழ்வாதார நிதி கொடுக்குறாங்க. அது வாங்கி கொடுக்கணும்.
எம்ஜிஆர் தெருவில் பல வருடமாக காவாவே இல்லை. அதை பார்த்தீங்கன்னா மூணாவது தலைவர் நான் பார்க்குறேன். சண்முக தாத்தா இருக்க சொல்ல எங்களுக்கு வந்து குச்சி நட்டாங்க கவர்மெண்ட் வீடு வர்றதுக்கு. எனக்கு சின்ன வயசு இருக்க சொல்ல இப்பவும் அதே போல தான் சொல்லின்னு இருக்கிறாங்க. அதுக்கு.
பண்ணாங்க. அது திரும்ப ரோடு போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்கூல் பக்கத்துலேயும் ஒரு ரோடு, மூகாம்பி நகரில் ரோடு போடணும். ரோடு போடுறது என்ன ஆச்சுனாக்கா பல பிரச்சனைகள் என்னென்னா போடுறப்பெல்லாம் வரையும் தகராறாவது ரோடு நின்று போகுது. அதனால் அந்த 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 அது மட்டும் போட்டு விட்டாங்க ஈஸியாக இருக்குது. அந்த சைடில் போகிறதுக்கு வசதியான ஒரு ரோடு அது. அது சில பேர் வந்து அதை தடுத்து நிறுத்திங்கிறாங்க. அது அப்படி நின்று போயிருக்குது. ஆனால் கண்டிப்பாக போட்டு ஆகணும். ஏன்னா அது ஏஎஸ் வந்துட்டு, அது ஏஎஸ் வந்த வேலையை கண்டிப்பாக செஞ்சாகணும். விட முடியாது. அதே.
சபை கூட்டம் இத்துடன் நிறைவு பெற இருக்கிறது. இதற்கு பெருந்திரளாக கலந்து கொண்டு உங்களுடைய குறைகளை சிறப்பாக பகிர்ந்தமைக்கு பஞ்சாயத்து நிர்வாகத்தின் சார்பாக நன்றியையும், அத்துடன் கூடிய துப்புரவு பணியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 பேர்கிட்ட வேலை செய்யறாங்க. இவங்க உங்களோட மக்களா, உங்களோட சொந்தம், உங்களோட ரத்த உணர்வுகளோடு சேர்ந்து வேலை செய்யறாங்க. நீங்க அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பஞ்சாயத்து நிர்வாகத்தோட கேட்டுக்கிறோம். இருக்கிறதுலயே சிறப்பான பணி.